என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் உலகம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஆர்மி, விருச்சிக ராசி ஆர்மி மாதிரி ராம்ஜி ஆர்மி நான் வச்சிங்கன்னா நீங்கள் தான் அதில் பெரிய மெம்பர்ஸாக இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் அது என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயதுலேருந்தே நிறைய விருச்சிக ராசிக்காரன் கூடவே சேர்ந்து சுற்றி சுற்றி பழகி பழகி, ஏன்னா ஒம்பது கூடிய சந்திரன் பாதகாதிபதி. இப்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு akshayathiruthi வந்தாச்சு. விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னா, குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் இவங்க தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள்லாம் உலகம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஆர்மி, விருச்சிக ராசி ஆர்மி மாதிரி ராம்ஜி ஆர்மி நான் வச்சிங்கன்னா நீங்கள் தான் அதில் பெரிய மெம்பர்ஸாக இருப்பீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் அது என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயதுலேருந்தே நிறைய விருச்சிகராசிக்காரன் கூடவே சேர்ந்து சுற்றி சுற்றி பழகி பழகி, ஏன்னா ஒம்பது கூடிய சந்திரன் பாதகாதிபதி. அதாவது ஒரு மனுஷனுக்கு சந்திராஷ்டமம் மருச மாசத்துல ஒரு தடவை தான் வரும். சந்திரனே பகைச்சிக்கிட்டாங்க இவங்க. அப்போ என்ன ஆகும்னா, every two and half days திடீர்னு தொழில் ஸ்தானம் போகுதான், திடீர்னு தனஸ்தானம் நின்றுச்சான், திடீர்னு படபடன்னு உழுகுதான், ஒரு பீதியிலே வச்சுருப்பாங்க எல்லாரையும். அது அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் என்னென்னா, ராசிநாதன் செவ்வாய் என்பதால் ரொம்ப உயிருக்கு உயிராக இருப்பாங்க. இவங்களை மாதிரி நல்லவங்களும் கிடையாது, இவங்களை மாதிரி கெட்டவங்களும் கிடையாது. அப்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு akshayathiruthi வந்தாச்சு. விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் இவங்க தான். குருவை பார்க்க எல்லாரும் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. ஆனால் குருவை இவங்க பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள். காரணம் என்னன்னா, ரெண்டு கூடியவன் அஞ்சு கூடியவன். வாழ்க்கையிலே குடும்பஸ்தானத்தை தரக்கூடியவனே அந்த குரு தான், தனஸ்தானத்தை தரக்கூடியவனே அந்த குரு தான். வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, சனி நினைத்தால் ஒரு தொழிலை தர முடியும். நான் அடிக்கடி சொல்லுவேன் இதை. ராகு நினைத்தால் ஏற்றத்தை தர முடியும். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்க முடியும். ஏன்னா அவர் குரு. விஸ்வாமித்திரர் நினைத்து ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார். உலகத்துல குரு நினைச்சிட்டா போதும், எல்லாம் நடந்துரும். அதனாலதான் குரு பார்ப்பின் கோடி நன்மை. கிரகங்கள்லயே குருவுக்கு மட்டும் இவ்வளவு சுபத்துவம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, குரு பார்த்தா போதும், வேற எதுவும் வேண்டாம், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. காடே வந்து ரெக்யூஸ் பண்ணி தான் அதை ப்ராப்ளம் பண்ண முடியும். ஏன்னா குரு பார்த்ததுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான். அப்போ இந்த குருனா தங்கம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரத ரஸ்ரஜாம். இந்த லக்ஷ்மி இருக்கா இல்லையா, இவர்களுக்கு தங்கத்தின் வடிவில் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய கெட்ட விஷயமே என்ன அப்படின்னா, பனிரெண்டு கூடையவனாக சுக்கிரன் இருக்கிறான். ஏழு கூடையவனாகவும் அவனே தான், பன்னிரெண்டு கூடையவனும் அவனே தான். இப்போ இவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரண கார ஒரு ஒரு க்ஷணத்திலும் நகையை அடமானம் வச்சுட்டீங்கன்னா அந்த நகை கிடைக்காது, அவ்வளோதான். இது அவர்களுடைய தலையில் எழுதப்பட்ட விதி. ஏன்னா குரு அடமானம் வைக்கிற மாதிரி அது. நகையை மட்டும் இவங்க வைக்கவே கூடாது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு ஐம்பது பவுன் சேர்த்துவீங்க, அதை அதை தெரியாமல் வித்துட்டீங்க, அந்த பாவம் தோஷம் திரும்ப திரும்ப சேர்த்துவீங்க, தொலைப்பீங்க, சேர்த்துவீங்க, தொலைப்பீங்க, இருந்துக்கிட்டே இருக்கும். தொலைக்கவே கூடாது. உயிரே போனாலும் இவங்க நகையை தொடக்கூடாது. அதுக்கு என்ன குருஜி பண்ணுறது? நமக்கெல்லாம் நகை தானே ச இது பண்ணலாம். ரைட்டு, கரெக்டு தான். அது நீங்கள் என்ன இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆர்னமெண்ட்ஸாக வாங்கக்கூடாது, காயின்ஸாக வாங்கி அது மேலே ஒரு பற்றற்ற நிலையில தான் அதை நீங்கள் வச்சுருக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினச்சி வாங்கணும். ஆசையாக வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா குருவை கொடுத்துட்ட மாதிரி. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் என்றைக்குமே அதை தப்பு பண்ணாதீங்க. இந்த akshayathiruthi உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சுக்கிரன் பக்கம்லாம் போவே தேவையில்லை. ஏழு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் நீங்கள் சாதாரண நிலையிலிருந்து வரலாம். விருச்சிக ராசிக்கார நம்மை போன்ற சாதாரண நிலையில் இருப்பவர்கள் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? குரு, குருன்னா என்ன? குருனா வந்து தட்சிணாமூர்த்தி. அன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களோட வாத்தியார் இருக்கார் இல்லையா, அவருக்கு நீங்கள் ஏதாவது வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்கலாம். சிம்பிளா. குருஜி akshayathiruthi அன்னைக்கு பொருள் வாங்கணுங்கிறத மாற்றி கொடுக்கணுங்கிற மாதிரி ஆக்கி விட்டீங்க. ஆமாம், இதுதான் ரீச் ஆகாமல் இருக்குது. அதை தான் நம்ம சொல்ல வரோம். இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. வாங்கியே அவரும் எந்த சட்டமும் கிடையாதுங்கிறது தான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். ஏனென்றால் போய் படிங்க, வேத சாஸ்திரம் படிங்க, அதை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. அன்றைய தினம் தானம் செய்பவர்களிடையே லட்சுமி வசிக்கிறாள் என்று சொல்லுகிறது. சார் நீங்கள் இஸ்லாத்து போங்க, நீங்கள் எல்லா மதம் வேணா போங்க, கொடுப்பதிலே இறைவன் மகிழ்கிறான் என்று சொல்லுகிறது. கொடுக்கிறவர்களை கண்டு இறைவன் மகிழ்கிறான். யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கிறான். இது எல்லா மதத்திலும் சொல்லப்பட்ட கதை. ஒரு கதை இல்லை, நம்பிக்கை. அது உண்மையும் கூட. கொடுக்க கொடுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய பணக்காரங்களை கேளுங்களேன், இறக்கிற கிணறு தான் ஊறும், கொடுக்க கொடுக்க வளரும். அப்போ தங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் பலனே கிடையாது. akshayathiruthi அன்னைக்கு நீங்கள் என்ன தங்கம் வேணா, ஆனால் தங்கம் தான் எடுக்கணும். ஆர்னமெண்ட்ஸ் போட்ட தங்கம் எடுக்கலாமா? வேண்டாம். தங்கம் மட்டும்தான் எடுக்கணும். கல் வச்ச தங்கம் வேண்டாம். ஏனென்றால் அன்றைய தினம் வந்து என்ன அப்படின்னா, என்ன கல்லுங்கிறதுல இன்னொரு கிரகம் அடங்கியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பச்சை கலர் கல் இருக்கிற நகை எடுத்துட்டிங்கன்னா எட்டுக்குடைய புதனா போயிடும். திரும்பவும் அந்த நகை இந்தி படிக்க தான் போகும்.
அப்போ நீங்கள் வெள்ளை கலர் ஒன்பது கூடிய பாதகாதிபதி சந்திரன், எங்கே சுற்றினாலும் ஒரு பாம்பு உட்காந்துருக்கு. இந்த பக்கம் வைரம் வச்ச பன்னெண்டு கூடிய சுக்கிரன். அவன் என்னதாங்க பண்ணோம்? தங்கத்தை டைரெக்டாக தங்கமாக எடுங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். இதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? ஒரு ரூல்ஸும் கிடையாது. வடக்கு திசை பார்த்து நீங்கள் அந்த நகையை வா பெற்றுக்கொள்ள வேண்டும். குரு என்பதால் நீங்கள் வந்து சொர்ணகார்ஷ பைரவரை அன்று வழிபட்டு விட்டு சென்று வேண்டும். சொர்ணகார்ஷ பைரவர் ஜாதகத்திலே குரு பகவான் வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியாக வழிபடுகிறோம். அந்த குருவுக்கு இன்னொரு முகம் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. காலபுருஷ தத்துவத்திலே குரு தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர். You know, சுக்கிரனை பிடிச்சிக்கிட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு நம்ம நம்பிட்டு அலையிறோம். சுக்கிரன் ரொமான்ஸ் மினிஸ்டர், குரு தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர். குரு இருந்தால் தான் காசு வரும். அதனால தான் குரு அருள் திருவருள்ங்கிறாங்க. குரு அருள் திருனா என்ன? லக்ஷ்மி. குரு அருள் இருந்தால் திருவருள் வருங்கிறாங்க. அப்போ நீங்கள் குரு பகவானை நீங்க எப்படி பார்த்துட்டீங்க? சின்முத்திரையுடைய தட்சிணாமூர்த்தியா பார்த்தே பழகிட்டீங்க. கிடையாது, அவருக்கு இன்னொரு சுரூபம் லக்ஷ்மி குபேரர். அவர் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம குபேரருங்கிறது குபேரன் பொம்மைன்னு வச்சுட்டு இருக்கோம். அந்த பொம்மை கிடையாது, லக்ஷ்மி குபேரரே இருக்கு. குபேரன் மனைவி சித்திரலேகா, அவருக்கு ராவணனோட தம்பி குபேரர். அவர் அவர் மடியில கீரி புள்ள இருக்கும். இந்த பிரதிமையை வணங்கிட்டு போகணும். அன்னைக்கு குபேரரை வணங்கிட்டு குபேரரை வணங்கிட்டு போனால் சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காசு வீட்டில் சில்லற காசு நிறைய இருந்ததுன்னா, ஒரு ஒரு ரூபாய் காசு, அஞ்சு ரூபாய் காசு, அஞ்சு ரூபாய் காசு பெஸ்ட்டு இருந்ததுன்னா நிறையா ஒரு நாற்பது காசு, முப்பது காசு வச்சுக்கோங்க. முப்பது அஞ்சு ரூபா காசு. அப்போ நூற்றம்பது ரூபா தாங்க. கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி வாங்கி போடுங்க. போட்டு ஒரு இதில் வச்சு குலுக்கணும். இப்படி இப்படி குலுக்கிட்டு முல்லை மலர்களால் முல்லை மலர் சாத்திட்டு அந்த இவரை குபேரனை வணங்கிட்டு வடக்கு திசை நெய் தீபம் ஏற்றி. குருனா வந்து இது பித்தளைல தான் ஏற்றணும். அவருக்கு வந்து மண் தீபம் ஏற்றக்கூடாது, பித்தளையில தான் ஏற்றணும். அல்லது வந்து நீங்கள் குத்து விளக்கு மாதிரி ஏற்றலாம். அல்லது ஒரு ஏகஹாரதி, பஞ்சஹாரதி, காயத்ரி தீபம், பர்ண தீபம்னு அதுக்கு நூறு கிடக்கு. நம்ம உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ அதில் ஏற்றுங்க. மண் விளக்கு அகல்ல வேண்டாம். அதை அதில் நெய் ஊற்றி ஏற்றி வணங்கணும். நெய் தான் குரு. அதை ஏற்றி வணங்குங்க. குரு பகவானுடைய பொற்பாதங்கள் வணங்கி நீங்கள் செல்லலாம். வேறு எந்த விதமான ஸ்பெஷல் ஆச்சு. அப்போ நான் என்ன தானம் தரணும்? எனக்கு தங்க நகை வாங்க காசு இல்லை, என்ன தங்க காசு வாங்கலாம், அது வாங்கவும் காசு இல்லை, அது வாங்கவும் காசு இல்லை என்றால் நீங்கள் வந்து அன்று குபேரருக்குரிய பச்சை ஆபரணங்கள், பச்சை கலர் ட்ரெஸ்ஸஸ், பச்சை கலர் பட்டு வேஷ்டி, பச்சை வேஷ்டி. யாரேனும் இந்த கோயிலில் பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது இந்த கோயில் அந்த கோயில்னு சொல்லலை, இந்த சமூகம் அந்த சமூகம் நான் சொல்ல வரல. யார் இறைவனுக்கு பூஜை செய்கிறார்களோ, யார் இறைவனுக்கு ஒரு குருவாக இருந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பச்சை கலர் வஸ்திரத்தை தானம் பண்ணுங்க. தானம் பண்ணி இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்கள் சாமி பூஜை நல்லபடியாக பண்ணுங்க, என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லி கொடுங்க. அவ்வளோதான். இதை பண்ணுங்க. அங்கவஸ்திரத்தோடு கொடுக்கணும். என்றைக்குமே குரு கொடுக்கும்போது வேஷ்டி அங்கவஸ்திரத்தோடு தான் தரணும். வெறும் வேஷ்டி தரக்கூடாது. நாலு முளை வேஷ்டி தரக்கூடாது. எட்டு முளை வேஷ்டி அல்லது ஒம்பது கஞ்சி வேஷ்டி தான் தரணும். இதெல்லாம் சின்ன சின்ன சாஸ்திரம், நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கொப்பரை தேங்காய் வாங்கி தானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண பண்ண சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம், நேரில் சந்திக்கலாம். வார வாரம் வருகிறேன். விருச்சிகராசிக்காரர்களே, நீங்கள் என்னை பார்க்காம வேற யார் பார்க்க போறாங்க? ஸோ அப்போது புக் பண்ணிக்கோங்க. மலேசியா வாழ் நண்பர்கள் நேரில் சந்திக்கலாம். அடுத்த வாரமே வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.